மீறி இருக்கிறது. பல வயலேஷன்ஸ் வந்து ஆலை வந்து செய்திருப்பதன் காரணமாக இந்த மதுரை ஹைகோர்ட் அந்த வழங்கிய தீர்ப்பையே நாங்கள் வந்து கொடுக்கின்றோம், அதை அப்ஹோல்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஆலை இயங்காது அப்படின்ற ஒரு நிலையில இருக்கு. சரிங்களா? இப்போ மறுசீராய்வு போறாங்களா போகலையான்றதுலாம் அப்புறம். அப்படியே போனாலும் தூத்துக்குடி மக்கள் வந்து நிச்சயமாக இந்த ஆலையை இயங்க விட மாட்டார்கள். அது வந்து கனவிலும் அது ஒரு நடக்காத ஒரு விஷயம். இப்ப இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆபத்தான விஷயம் இந்த கழிவுகள். இப்ப வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து ஒரு நபர் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆலையை வந்து அதாவது வந்து அப்புறப்படுத்த வேண்டும், பில்டிங்ஸ் எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும், இது ஆலை இருக்கும் வரை தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தான் அப்படின்னு ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அதில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கழிவுகளை வந்து உடனடியே அகற்ற வேண்டும், இந்த திட கழிவுகளை அனைத்து கழிவுகளையும் உடனடியாக ஆலை வந்து அகற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து இந்த மதுரை கோர்ட் வந்து கொடுத்துருக்குன்னு பாக்குறோம். இது ஒரு வரவேற்க தகுந்த ஒரு செயல்.